Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். Welcome to arasiyal three sixty. நான் உங்க ராதிகா.
நான் உங்க விஜய் டாமினிக்.
ஆக்சுவலி டாமினிக், இன்னைக்கு நம்ம எபிசோட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியே ஆரம்பிக்கணும்.
ம்.
லாஸ்ட் வீக் நம்ம ஒரு எபிசோட் பண்ணாலும் அதோட கமெண்ட் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆமா. சரி,
அண்ட் அதே மாதிரி வந்து எனக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருந்தீங்க வெயிட் லாஸ் பண்ண சொல்லி. இதுலேருந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வீடியோவை ரெகுலராக நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க.
சந்தோஷம்.
ஸோ அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப நன்றி. ஆனால் என்ன பண்ணுறது, சம்பளம் அதிகமாக வர பூரிப்பு, அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
கமெண்ட்டுகள் வந்து எப்பயுமே நம்மளை பாசிட்டிவான இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதா நம்ம நினச்சிக்கணும்.
பாசிட்டிவாக இருக்கு. கரெக்ட்
கமெண்டேட்டர்கள் இல்லைன்னா இன்றைக்கி நிறைய ஆங்கர்கள் இல்லை.
கரெக்ட்.
அந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஸோ முதல் சொல்லுங்க.
இந்த ஒரு ஹாப்பி நோட்டோட நம்ம வந்து எபிசோட இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
இன்னைக்கு எதுல இருந்து ஆரம்பிக்க போகிறோம்?
அதாவது எல்லாத்துலேயும் ஆனா ஆவனா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எடுத்தோன்னே ஆ இல்லாமல் ஆக்கு போயிடுவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா அரசியலில் இப்போ பெரும் சர்ச்சை புரளிகள் எல்லாத்தையுமே கிளப்பின ஒரு நபர்.
ஓ
அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பிட்டாப்புல. அப்போ இந்த கட்சி வந்து நம்ம திருமா கையில் இருக்கா, ஆதவ் அர்ஜுனா கையில் இருக்காங்கிற அளவுக்குலாம் பிரச்சனை போயிடுச்சு. நீங்களே அதை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச வரையும் கொஞ்சம் தரவுகளை சொல்லுங்களேன் அப்படியே.
இல்லை, ஆக்சுவலி அவர் வந்து நாலு படம் நடித்த ஒருத்தர் வந்து துணை முதலமைச்சராக ஆகிறதுக்கு தகுதி இருக்குன்னா, அப்போ இத்தனை வருஷம் அரசியலில் இருக்கிற ஒரு நபருக்கும் எங்கள் தலைவருக்கும் அந்த தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அது அவரோட கருத்தை அவர் சொல்லியிருக்காரு.
ம். ஆமாம்.
அண்ட் இதற்குமே வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதில் நம்ம எந்த விதமான கருத்து சுதந்திரத்தை தலையிடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ம்.
பட் ஆனாலும் இதில் இப்போ ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. என்னன்னா, ஆல்ரெடி துணை முதலமைச்சர் யாருன்ற கேள்வி வந்து ஸ்டாலின் கிட்ட கேட்கும்போது மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி.
ஸோ அப்போ அது சரி, இப்போ நீங்க அதுக்கு என்ன நினைக்கிறீங்க?
வழுக்கலா பழுத்ததா?
யாருக்கு மாற்றம் இருக்கும், யாருக்கு ஏமாற்றம் இருக்காது?
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் ஐயாட்ட போய் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறதே தவறுன்னு நினைக்கிறேன்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அவர் இப்போ தான் வந்து இந்த வார்த்தை விளையாட்டு இந்த தினத்தந்தியிலலாம் பார்த்தீங்கன்னா வரும்.
யார்கிட்ட கேட்கறது? அப்ப யார்கிட்ட கேட்கறது?
வேற யார்கிட்டயா போய் கேளுங்க ஐயா, துரைமுருகன்ட்டா கேளுங்க. அவராக ஏதோ ஒன்று ஏடா கூடமா பேசினா கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி இருக்கும். இவர் பேசுகிறத பார்த்தா அவங்க லைட்டாக வந்து கடுப்பாகுது.
ம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வழுத்திருக்கு தவிர பழுக்கள் இல்லை அப்படிங்கிறாரு.
ஓ.
அதுக்கப்புறம் இப்போ வந்து சொல்லியிருக்காரு மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு. ஃபாரின் போகும்போது சொல்கிறாரு வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற. என்ன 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 படத்தோட பஞ்ச் டைலாக்லாங்க வந்து பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
ஒரு அது என்னத்த சொல்கிற, ஏதாவது முதலமைச்சர் வேற போயிட்டாரு, ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அந்த அமைச்சரவை மாற்றம் குறித்து அவர் தனிப்பட்ட கருத்துன்னு ஐயா திருமாவளவன் அவர்கள் சொல்லலாம்.
ம்
என்னதான் அவரோட தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் ஒரு இன்டர்வியூவில் உட்காந்து அவர் சொல்கிறாருங்கிறப்போ உங்கள் கட்சியில் இருக்கவங்களோட ஆலோசனை இல்லாமல் இது நடந்திருக்குமா?
ம்
இன்னொரு விஷயம் வந்து ஐயா திருமாவளவன் அவர்களோட Twitter ஐடியில் தான் வருது, இது மாதிரி வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை அட்மின் போட்டதா சொல்கிறாரு.
இல்ல இல்ல அட்மின் அட்மின் பண்ணிருப்பாங்க, தெரியல, நான் பார்த்து சொல்றேன்.
இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறது? உங்களுக்கு எப்படி தோணுது இதெல்லாம் பார்க்கும்போது?
ஆக்சுவலி இதெல்லாம் கொஞ்சம் குழந்தைத்தனமாக தான் இருக்குன்ற மாதிரி தான் இப்போ எல்லாருமே பேசிக்கிறாங்க.
ம்
பட் இதெல்லாம் நடந்தாலும் நம்ம திமுகவை எதிர்த்து பேசக்கூடாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தர் இப்படி பேசி தான் உள்ளே போய் இப்போ வெளில வந்து
ம் ம் யாரை சொல்கிறீங்க? பிரியாணி வேணாம் சொல்கிறீங்களா?
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இல்லை இல்லைங்க, அவரையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் அப்படியே முன்னாடி யோசிச்சு பாருங்களேன்.
ஆ இன்னும் கொஞ்சம் முன்னாடி நிறைய பேர் இருக்காருங்க.
நிறைய பேர்.
அந்த வரிசையில் யார் ஒரு ஆளை சொல்லுங்க.
ஆ சரி, ஓகே. அவர் பேர், அவர் வந்து எஸ்ல ஆரம்பிக்குங்க. அவர் பேர் சவுக்கு சங்கர்.
சவுக்கு ச எஸ்எஸ்ங்க, சவுக்கு சங்கர்.
அவர் எஸ் எஸ் ஆமாம், அவர் வந்து
ஐயோ வெளில வந்துட்டாருங்க, பார்த்து பேசுங்க, நம்மளை வச்சு ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்புறம்.
கரெக்ட்.
அந்த பய இல்ல போடா.
அப்படி ஒரு இப்போ விளம்பரம் கிடைக்கட்டுமே என்ன இப்போ.
சரி ரைட் ஓகே. ம்
அண்ட் அந்த வரிசையில் அவர் இப்போ வெளியில வந்துட்டு இப்போ அவருடைய குண்டா சட்டத்தையும் வந்துட்டு ரத்து பண்ணியிருக்காங்க.
ம்
அதை தாண்டி முன்னாள் அமைச்சரும் ரிலீஸ் ஆயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிலீஸ் படலங்களும் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அண்ட் முதல்ல சவுக்கு சங்கர் அவரை பற்றி ஆரம்பிச்சு, அவருடைய இந்த குண்டாசை எதுக்கு போடணும், அப்புறம் ஏன்பா ரத்து பண்ணீங்க அப்படின்னு அவரே கேட்குற அளவுக்கு வந்துருச்சு.
ம் அது ஆக்சுவலாக வந்து ஜட்ஜை தாண்டி போலீஸை தாண்டி அவர் எழுதுகிற எஃப்ஐஆர் பேப்பருக்கே தெரியும், ஏன்டா என் மேலே கொண்டாந்து கண்டதை வச்சு எழுதுறீங்க, இந்த கேஸே ஒன்றும் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஐஆர் பேப்பரே கதர்னு ஒரு கேஸ் தான்.
ஓ
தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஊர்லேயுமே இருக்கிற எல்லா உமன் போலீஸுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்ல.
எஸ்,
இப்போ வந்து பெண்களை பற்றி நான் தப்பாக, நான் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆணுங்களை பற்றி தப்பாக பேசிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் எனக்கும் உங்களுக்குமான சண்டையில் ஆம்பளே இப்படி தாண்டா நினைய பேசிட்டீங்க, நான் உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது வேறு, இதுக்கு பின்னாடி இருக்கிற கேமராமேன் கொடுக்குறது, கீழே டீ கடையில் சேட்டா கொடுக்குறது, எல்லாருமே கொண்ட கேஸ் கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சரி, ம் கரெக்ட்,
அது மாதிரி இப்படி சவுக்கு சங்கரோட பிரச்சனையை ஒரு ஒரு துறைக்கும் சவுக்கு சங்கருக்குமான பிரச்சனையை அனைத்து பிரான்ச்சில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் உரிய ஒரு பிரச்சனையாக மாற்றி போட்டால் தான் அந்த குண்டாசு.
எஸ், ம்
அது ஜட்ஜே சொல்லிட்டாப்புல ரொம்ப நாளாக அந்த குண்டாசு இருக்காதுப்பான்னு சொல்லி அவர் கேன்சல் பண்ணி விட்டார். அதனால் வந்து சவுக்கும் இப்போ வெளில வந்துட்டார். வந்ததுக்கப்புறமும் சும்மா இல்லாமல் நான் தொடர்ந்து திமுகவோட எல்லா விஷயங்களையும் எடுத்து வைப்பேன்றாரு. இப்போ அதுதான் அண்ணே சும்மா இருனே,
நான்
இல்ல, பழைய வீரியம் இருக்குமா? சவுக்கு மீடியா தொடரும், ஆனா பழைய வீரியம் இருக்குமா?
நீங்கள் உங்களோட கேள்விக்கு என்ன பின்னணின்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். அஞ்சு மாதம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, இதே வீரியத்தோடு நீங்கள் செயல்படுவீங்களான்றதான் உங்கள் கேள்வியோட பொருள். இதே வீரியத்தோடு நிச்சயம் செயல்படுவேன். தமிழக மக்களுக்கு உண்மைகளை எடுத்து கூறுவதில் ஒரு நாளும் சவுக்கு மீடியா தயங்காது.
யூடியூபரே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறாங்க, யாரே நீ வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. அதே நேரம் அவர் வெளியில் வந்ததில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, சவுக்கு மீடியா அப்படிங்கிற ஒரு சேனல், அதில் எவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்க, எவ்வளோ பேரோட வாழ்க்கையை அதை நம்பி இருந்தது.
ஓகே,
ஏன்னா சேலரிலாம் ரொம்ப கரெக்டாக போடுவாராம், ஹைக் கேட்டாலும் கொடுப்பார் அப்படிங்கிற பட்சத்தில்
ம் போன மாதிரி இருக்கே, அந்த சேனலுக்கு போய் பார்த்தா மாதிரி இருக்கே.
அடிக்கடி போயிருக்கேங்க நான் சவுக்கு மீடியாவுக்கு. அங்கே இருக்க ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிற போவேன், அதனால் அங்கே இருக்கவங்கள்ட்டலாம் பேசுவோம். அப்படிங்கிறப்ப நிறைய பேர் இந்த சேனலை மூணுனோன்னு எங்கே போகிறோன்னே தெரியாமல் ஒரு ஒரு பக்கம் போய் அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறமா அந்த சேனலை திறந்து நிறைய பேர் வேலை கிடைக்குங்கிற விஷயத்தில் நான் ஹாப்பியாக இருக்கேன்.
சேனல் ஆமாம் கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி வந்திருக்காரு, அதுக்கு
ஆனால் அதுக்கு முன்னாடி நானும் ஒன்று சொல்லிடுறேன், சேனலில் மூடுற வருத்தம் என்னன்னு எனக்கும் தெரியும், அதனால நானும் அனுபவிச்சிருக்கேன்.
சொல்லுங்கள்.
அதனால சேனலை மட்டும் தயவுசெய்து மூடிடாதீங்க, அதை நம்பி நிறைய ஊழியர்கள் இருக்காங்க.
ஆ
அண்ட் மகளிர் பற்றி பேசணும்ல, ஸோ அதே மாதிரி ஒரு மகளிர் கண்டென்ட்டையும் நான் சொல்லிடுறேன்.
ஆமாம். ம்
லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட மகளிர் அணி போராட்டம் நடந்துச்சு.
யார், சசிகலா அம்மா தலைமையிலையா? ஆ சார், ஓகே ஓகே.
இல்லைங்க, அது வந்து வேற அதிமுக, இது வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்க அதிமுகல.
அப்படி அப்படி பிரித்து சொல்லணும், யாரோட அதிமுக சொல்லுங்க.
எடப்பாடி அவர்கள் தலைமையில இருக்கிற அதிமுகல ஒரு மகளிர் அணி போராட்டம் நடந்தது. அது எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் தலைமையில அந்த போராட்டம் நடந்தது.
ம். சரி.
அதுல வந்து விந்தியா, காயத்ரி ரகுராம், அப்புறம் கோகுலேந்திரா, இந்த மாதிரி நிறைய முன்னாள் அமைச்சர்கள், பிரதிநிதிகள், நிர்வாகிகள் இந்த மாதிரி கலந்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அதுல முக்கியமான விஷயம் வந்துட்டு வளர்மதி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போராட்டம் ஒன்பது மணிக்கு தான், ஆனா மகளிர்லாம் ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
அவர்கள் அறிவித்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்குத்தான் ஏழு மணிக்கே வந்து எப்போது ஆரம்பிக்க போகிறீர்கள் என்று எங்களை தொந்தரவு செய்த மகளிரணி.
நீ லாரியை வச்சு தூக்கின்னு வந்திருப்ப காசு கொடுத்து.
இந்த அளவுக்கு அப்ப இல்லைங்க, ஃப்ரீ பஸ் வந்திருக்கோம், அதில் எல்லாம் ஏறி வந்துட்டு இருப்பாங்க வள்ளுவர் கோட்டத்துக்கு.
ம், ஆமாம்.
இதுவாக தானே இருக்கு, வள்ளுவர் கோட்டத்துக்கு எல்லாம் ஏறி வந்துட்டாங்க.
அதான் என்ன.
அந்த போராட்டத்தில் என்ன குறிப்பாக சொன்னாங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காயத்ரி ரகுராம் கொந்தளிச்சிட்டாங்க, இனிமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சமூகத்துல யாருமே இருக்கக்கூடாது, இருக்க மாட்டோம்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி. ம் ம்.
இன்னைக்கு அனைத்து அதி- அதிகாரத்தையும் அப்படியே எடுத்து ஒரு விஷயம் கூட பெண்களுக்காக கொடுக்காம பெண்களோட அதிகாரத்தை அப்படியே ஒடுக்கி வச்சு, அதே மாதிரி இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு.
எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கூட்டத்துலேருந்து காயத்ரி ரகுராம் தவறி போ த அங்கிட்டு வேற பக்கம் போனாங்கனாலே பாதி பாதுகாப்பு இருந்துடும்.
ஓ, அந்த மாதிரியா?
ஆமாம், ஆளானப்பட்ட ஓவியாக்கே பாதுகாப்பு இல்லைங்க. பிக் பாஸ்ல நூறு கேமரா இருக்க வீட்டிலேயே நம்ம காயத்ரி ரகுராம் என்ன பண்ணாங்கன்றத நம்ம பார்த்தோம். இந்த டாமினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிக் பாஸ்ல முதல் முதல் விதை போட்டதே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி ரகுராம் தான்.
ஓ, காயத்ரி
அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கூப்பிட்டு திருஷ்டி சுத்துறது ஒரு பக்கம், ரைசாவையும் அவங்களுக்கு வந்து எந்த பொண்ணை டார்கெட் பண்ணாலும் அந்த பொண்ணை செஞ்சிருவாங்க. ஜூலியா இருக்கட்டும், ஓவியாவா இருக்கட்டும், ரைசாவா இருக்கட்டும், எல்லாரும் செஞ்ச ஒரு ஆள் தான் காயத்ரி ரகுராம். அதனால அவங்க பேசினாங்கன்னா பெண்கள் பாதுகாப்பெல்லாம் வந்து எங்கேயுமே எடுப்படாது. அதை வந்து அக்செப்டே பண்ணோன்னே அதை முடிய அதை தாண்டி விந்தியாவா அந்த கட்சிக்காக வந்து எப்பயுமே அதிகமாக குரல் கொடுக்குறாங்க.
உடைத்தவங்க. ம்,
ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, யார்ரா அவன் வாங்கின காசு மேலே கூவுறான் கொய்யா அப்படிங்கிற மாதிரி விந்தியா வந்து அந்த கட்சி கொள்கை கோட்பாடு சித்தாந்தம்லாம் தாண்டி பேசக்கூடிய ஒருத்தவங்க.
இது மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னா யாருக்கு ஏமாற்றம் இருக்காது? udhayanidhi க்கு ஏமாற்றம் இருக்காது, துர்கா ஸ்டாலின் ஏமாற்றம் இருக்காது, அவங்க குடும்பத்துக்கு ஏமாற்றம் இருக்காது, ஒட்டுமொத்த திமுகக்கும் ஏமாற்றம் இருக்கும். ஆக மொத்த திமுக ஆட்சியே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான்.
இந்த பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு அதிமுக நம்ம வந்து கேள்வி கேட்கறதுக்கான இடத்துல அதிமுக கிடையாது. ஏன்னா அதிமுக வந்து ஒரு பெண் தலைமையில இயங்கிய கட்சி.
ஓகே,
அப்படிங்கிறப்ப அவங்க பெண்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும். அண்மை காலங்களாக அதிமுக எங்கெங்கெல்லாம் இல்லாமல் போச்சுங்கிறது தெரியும். நம்ம அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களோட ஒரு ஆடியோலாம் வெளியாகி ரொம்ப பரபரப்பாலாம் மாறுனுச்சு.
பரபர
அப்போ உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் முதல்ல திருத்துங்க, அடுத்து நீங்கள் மற்றவங்களை திருத்தலாங்கிறதான் என்னோட கருத்தாக இருந்தது.
நிச்சயமா. ஏன்னா அதிமுகவா திமுகவா பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை.
எங்கேயுமே இல்லை.
அதுதான் உண்மையான விஷயம். அதை தாண்டி நீங்க செந்தில் பாலாஜி பத்தி சொன்னீங்க.
ஆமாம், ஆ
செந்தில் பாலாஜி வந்து ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நாட்கள் நெருங்க வேண்டியது தியாக செம்மல்.
தியாக தியாக செம்மல்.
ஆமா, சுதந்திர போராட்ட தியாகிகள் அளவுக்கு அவரை வந்து புழல்ல போய் அவருடைய தொண்டர்கள் எல்லாம் உற்சாகமா வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ஆ அதை விட்டீங்க நீங்கள்.
முதலமைச்சர் நன்றி சொல்லியிருக்காரு.
இது
ஜாமீன் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சகோதரரை பார்த்தது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா.
ம்
அண்ட் செந்தில் பாலாஜி வந்து ஜெயிலில் இருந்த மாதிரியே இல்லைங்க, நல்லா ஜாலியாக கையாட்டிட்டே வந்தார். போனப்ப நெஞ்சு வலின்னு போனார், வரும்போது நல்லா பளபளன்னு வந்திருக்காரு.
வர்றப்ப
ஏங்க நீங்க வேற, வர்றப்போ பளபளன்னு வந்திருக்காரு.
ஏன் கேப் ஏன் கேப் விட்றீங்க?
நிறைய பேர் வந்து அவர் டூரிஸ்டா போனாரா இல்ல கைதியா போனாரே தெரியல, அந்த அளவுக்கு அவர் வந்து இப்போ நல்லா ஆயிட்டு வந்திருக்காரு. அவர் சொல்றாராம், இல்ல இல்ல நான் ஜெயிலுக்கே போறேன், அங்கதான் சாப்பாடுலாம் நல்லா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அங்கே ப்ரெஷர் இருக்காது, எனக்கு மாதம் இவ்வளோ காசு வந்தே ஆகணும், இந்த துறையிலேருந்து இவ்வளோ இலாக்கா வரணும்னு கேள்வி கேட்க மாட்டானுங்க.
ம் சரி, கரெக்ட்.
நல்ல ஏசி ரூமு, நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கும். அதை விட்டுட்டு இங்கே வந்து இவங்கள்ட்ட அல்லாடணுமேனு அவருக்கு ஒரு குறை. இதை நான் ரொம்ப கேவலமான ஒரு அரசியல் சூழலை நம்ம வாழ்கிறோம்னு நான் பார்க்குறேன். ஒரு முதலமைச்சரே இவர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கும்போது ஒரு கூட்டத்தில் சொல்கிறாரு, எதிர்கட்சியில் ஒருத்தர் இருக்கார், ஆக அவர் பேர் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறாரு.
செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம், இது குறித்து நாற்பத்தி.
திருடருக்கு ஒரு உருவம் இருந்தால் அதுதான் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறாரு. இங்கே வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Twitter இல் ஒரு போஸ்ட் போடுறாரு, அதாவது தியாகத்தின் மறு உருவம் நீ, உன்னோட வீரமும் உன்னோட கம்பீரமும் உன்னோட விடாப்பிடி தன்மையும் திமுக தேவை. எங்களை பார்த்தா ஏதாவது வருது ஃப்ளோவில் ஏதாவது அசிங்கமாக வருது.
வருது. ஆக்சுவலி இன்னும் முக்கியமான விஷயம், அதிமுக டைம்ல அந்த கேஸை போட்டதே திமுக தான்ப்பா.
ஆ இப்போ என்ன மேட்டர்னா, அவர் வந்து ஜெயிலை விட்டு வருவார், ponmudi கையை பிடிச்சி இழுப்பாரு, வாங்க முன்னாடி கதவுல ஏறுங்க.
அந்த அளவுக்கு ஓ
உடனே இல்லை இல்லை இல்லைண்ணே பரவாயில்ல நீங்கள் உட்காருங்கண்ணே. ஒருத்தன் செம்மண் திருடன், ஒருத்தன் ஆத்துமண் திருடன், என்ன க கடுப்பாக வருது. ஒருத்தர் செம்மண் திருடர், ஒருத்தர் ஆத்துமண் திருடர், அப்படி அப்படி மரியாதையாக சொல்லிடணும்.
ரெண்டுமே மண்ணுல, அதனால திருடு. ஆமா, மரியாதையா சொல்லுங்கங்க அமைச்சர்கள்ல, நம்ம அப்புறம் நம்ம மேல கேஸ் போட்டுருவாங்க, அப்ப அவங்க எங்க போறது?
அமைச்சருங்கிறது அவங்களுக்கான பதவி ராதிகா. பட் இயல்புல அவங்க கேரக்டர் பாருங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் வந்து ரோட்டில் வந்து கருப்பு சிவப்பு துண்டை கட்டிக்கின்னு டான்ஸ் ஆடுறாரு. அண்ணே நீங்கள் வந்துட்டீங்களே, இனிமேல் எங்களுக்கு அதுவே போதும். டே இவ்வளோ கதறாதரா, உன்னை இவ்வளோ கரண்ட் பில்லு கட்டுற காரணமே அவங்க தாண்டாங்கிற மாதிரியான கடுப்புகள்லாம் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம திருமாவளவன் ஐயா வந்து மது ஒழிப்பு மாநாடு போடுறதுக்கு தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா,
இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் அது வந்து நடந்துடும் இந்த டெலிகாஸ்ட் ஆகிறப்பெல்லாம்.
ம்
அது நடக்க போகிற நேரத்தில் மது விலக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா ஏற்றுனவர் விடுதலை ஆகிறார்ல, இதுலேயே நீங்கள் பார்த்துங்க கூட்டணி கட்சி மது வேணாங்குது, அதை ஆளுங்கட்சி என்ன பண்ணுதுன்னா மது விலை ஏற்றுனவர் வெளில வந்தது பெருசாக கொண்டாடுறாங்க.
கரெக்ட்.
எவ்வளோ கேவலமான ஒரு அரசியல் சூழலை நம்ம வாழ்கிறோங்கிறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதுவுமே கிடையாது. இதை பார்த்தா திருந்தி தொலைங்கடா
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்படிங்கிற நான் சொல்லலை, நிறையா தம்பிகள் சொல்கிறாங்க, நாம் தமிழர் தம்பிகள், அதுக்கப்புறம் அதிமுகவில் இருக்க நிறைய கழக உடன்பிறப்புகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து திருந்துங்க கொஞ்சம்.
நம்ம இந்த அளவுக்கு மாநாடு பத்திலாம் பேசணும்ல.
ம்
இப்போ விஜயோட மாநாடுமே வந்து இருபத்தி ஏழாம் தேதி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
எல்லா அதுக்கான பணிகளை வந்து அவங்க துவங்கிட்டாங்க.
ம்
ஆனா இதுல எனக்கு ஒரு சந்தேகம். நாமக்கல்ல இப்போ பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அப்புறமா மரியாதை செலுத்தி நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அந்த பிரசுரம் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, பேப்பர்ஸு, அது வந்து எல்லா மக்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்
அந்த மாதிரி மாநாட்டுக்கு வாங்க மாநாட்டுக்கு வாங்கட்டு. நீ எதுக்கு எம்ஜிஆருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தணும்? ஓகே, அவர் முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு அந்த வரிசையில வந்தா முன்னாள் முதலமைச்சர் எத்தனையோ பேர் இருக்காங்க, காமராஜர் இருக்காரு, கலைஞர் இருக்காங்க, அம்மா இருக்காங்க. அப்படின்னா நீங்க எல்லாருக்கும் தானே மரியாதை செலுத்தணும்.
ம் ம்
ஏன் அங்க எம்ஜிஆர் இப்போ அப்படின்னு சொல்லி அதை வச்சு இப்போ நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால ஒரு கேள்வியை எழுப்புறாங்க.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து திராவிட கட்சிக்கு எதிரானவர் அப்படின்னு தான் வர ஆரம்பிச்சுது. இப்போ வந்து எம்ஜிஆரை வணங்குறது, பெரியாரை வணங்குறதுன்னு இப்போ ஒரு லைன்ல போறாரு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, சினிமாவிலேருந்து வந்தவங்க தான் இப்போ நம்ம பார்க்குற எல்லா அரசியல்வாதிகளுமே. ஒரு பக்கம் வந்து நம்ம ஐயா எம்ஜிஆரில் ஆரம்பித்து ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், karunanithi யாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே சினிமாவிலேருந்து வந்தவங்க தான்.
ஓகே. ம். ஸ்டாலின் சார் கூட. ம்.
அவர் வந்து ஆக அவர் மிகச்சிறந்த நட்சத்திரம்.
ஆ அதான் udhayanidhi கூடங்க.
அவர் அவரை விட்டுருங்க.
என்னங்க துணை முதலமைச்சரா வர போறாரு.
ஆமாம், சரி, ஓகே, என்னமோ கருமா.
ம்.
அவங்கெல்லாம் வந்து சினிமாலேருந்து வந்தவங்கன்ற பட்சத்தில் நம்ம விஜய் அவர்களும் அரசியலுக்கு சினிமாலேருந்து தான் வராங்க.
ம்.
இந்த ஒரு கோணத்தில் பார்க்கும்போது நம்ம சினிமாலேருந்து அரசியலுக்கு வரோம். யாரை வந்து நம்ம ஒரு முன் உதாரணமாக ரோல் மாடலாக எடுத்துக்கிறது? udhayanidhi வேணாம் வேணாம், கார் ரேஸ் நடத்த முடியாது.
வேணாம் வேணாம்.
ஐயா ஸ்டாலின் ஐயோயோ துண்டு சீட்டு பார்த்து படிக்க முடியாது.
ஐயோயோ.
கலைஞரா ஐயோயோ வேணே வேணாம். அப்போ அம்மா அம்மா உயிரோட இல்லை, அம்மா மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறையா இருந்தது.
ம்.
இப்போ காமராஜர் ஐயா விட்டுருங்க, அவர் வந்து சினிமாக்கே வரல, அவர் வந்து ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத தாண்டி அவர் மக்களுக்கான தலைவர்.
ஓகே.
சினிமாலேருந்து அரசியல் வந்து இந்த பேரில் நீங்கள் பட்டியல் போட்டு பார்க்கும்போது எம்ஜிஆர் தான் வந்து எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளும் கிடையாது, மக்களுக்கு நல்லது பண்ணவர். அவர் வந்து எந்த காசையுமே வந்து சுரண்டி அவருக்கான சொத்து சேர்த்து ஊழல்லாம் பண்ணல. அந்த மனுஷன் நிறைய நல்லது பண்ணார். அதனால தான் கண்டினியூஸாக பத்தாவது வருஷம் ஜெயிச்சார்.
ஓகே. ம்.
அப்போ நம்ம நம்ம வந்து சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்த முன்னோடிகளை யாரை முன்னுதாரணமாக எடுத்துக்கணுங்கிறதுல விஜய் வந்து கரெக்டாக இருக்காருங்கிறத நான் பார்க்குறேன்.
ஓகே.
அதே நேரம் இந்த இடத்துல அவர் பெரியாருக்கு வந்து மாலை போட்டார் மாலை போட்டார்னு ஒரு விஷயம்லாம் சொல்கிறாங்க. அதை இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க. அவர் பெரியாரை ஒருவேளை தவிர்த்திருந்தா பாஜகவோட பிடிஎம்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
பெரியாரை விரும்பலை, அப்போ வந்து பாஜகவோட பிடிஎம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழரில் இருக்கவங்களும் பெருசாக வந்து பெரியார் மீது ஈடுபாடு இல்லாதவங்க. அப்போ நாம் தமிழருக்கான நிலைப்பாடு ஆதரவுன்றதை ஒரு பக்கம் எடுத்துப்பாங்க. இது ரெண்டையும் அவர் வந்து அப்படி ஒன்று கிடையவே கிடையாதுங்கிற முற்றுப்புள்ளி தான் அவர் பெரியாரை வராங்கனது.
ஓகே.
அதே நேரம் இப்போ வந்து எம்ஜிஆரை வச்சு அவங்க ஒரு அரசியலை வந்து ஒரு விஷயம் தொடங்குறாருன்னா எம்ஜிஆர் மாதிரி நான் மக்களுக்கு நல்லது பண்ண வரேங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்ல.
இப்படி கூட எடுத்துக்கலாம்ல. அதிமுக தொண்டர்களை கவர்றதுக்கு அவர் செய்யற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கா கூட அதை பார்க்கலாம்.
ம்
அதே மாதிரி இன்னொரு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறாரு, இல்லை அதெல்லாம் தாண்டி தனித்து போட்டியிட்டு அவருக்கு எவ்வளோ மக்களுடைய அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு விஜய் தரப்புல இருந்து ஆசைப்படுறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் யாருடையும் கூட்டணியில இருக்க போறது இல்லை அப்படின்ற ஒரு சில நியூஸ் எங்களுக்கு வந்திருக்கு. பட் அது கன்ஃபார்ம் நியூஸா அப்படின்றது எங்களுக்கே தெரியாது.
ம் ஏன் அப்படின்னா சார் சார் நீங்கள் சொல்லிடுங்க.
ஸோ அந்த இல்லை பரவாயில்ல சொல்லுங்க.
இல்லை என்னன்னா ஆனந்த் அவர்களே வந்து இப்போ சொல்லியிருக்காரு அந்த கூட்டத்தில் இருபத்தி ஆறில் அதுக்கு முன்னாடி இருக்க பேரை வந்து எப்படி சொன்னாலும் கலவரமாகி போயிருது.
ஆரம்பிச்சிட்டீங்க. ஆ ஆ ஷார்ட்டாக முடிச்சிட்டீங்க ஆனந்த்னு. அதனால தான்.
அதனால் வந்து நான் அமைதியாக விட்டுருவேன். என்ன அப்படின்னா ஆனந்தே சொல்லியிருக்காரு இருபத்தி ஆறில் தளபதி தான் முதல்வர் அப்படின்னு. ஆனால் எந்த தளபதின்னு சொல்லலை, ஏன்னா dmk ஒரு தளபதி இருக்காரு, அதனால் தளபதி தான் முதல்வர் இருக்காரு.
ஓ அதனாலயா?
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் தான் வருது எனக்கு.
அண்ட் அதே மாதிரி நம்ம வந்துட்டு சீமான் அவரும் வந்து தொடர்ந்து விஜயை வந்து என்னோட தம்பி என்னோட தம்பின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாரு. அண்ட் இப்போ வந்து அவர் விரக்தி ஆயிட்டாரு.
ம்
அட போங்கய்யா நான் தனிச்சே எப்பயும் போல போட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனித்தே இப்போ போட்டிடுறாரு.
ம்
அதை தாண்டி இப்போ நாம் தமிழர்லேருந்து நிறைய இந்த ஆடியோக்கெல்லாம் வந்துட்டு ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
சீமானே டக்குன்னு எழுந்து பார்த்தா காலைல வந்து என்னடா ஏன் ஆடியோ தான் வந்துட்டு இருக்கான்னு அவரே ரெகுலராக செக் பண்ணுற அளவுக்கு எல்லாம் வந்து ஆடியோ இப்போ வருது.
சாக்காரு
ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவுமே வந்துட்டு அங்கே ஒரு நிர்வாகியை அதை பற்றி பேசி அவங்களோட பேசுகிற மாதிரி அந்த ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு.
யாருன்னு ஓப்பனாக சொல்லுங்க, பரவாயில்ல, ஊர் உலகத்துக்கே தெரியும்.
காளியம்மாள் அவங்க அந்த அக்காவை பற்றி தான் அடிக்கடி வீடியோஸ் ஆடியோ வருது.
ம்
இப்போ அதுவும் அந்த ஆடியோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
தங்கச்சி, நீ என்ன வேலை செய்கிறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோவம் கொண்டவன் அவன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியாக துரோகத்தில் போய் நின்னுது. இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய் விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது?
எப்படி உங்களுக்கு ஆடியோ கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் அதுல அவர் பேசுறதையும் வந்து இப்போ மக்கள் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் பார்க்குறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து இதை ரெண்டு விதமாகவுமே பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து காளியம்மாள் தரப்புல இருந்து பார்ப்போம். என்ன அப்படின்னா, இவர் சீமான கொஞ்ச நாளாவே காளியம்மாள் வந்து ஹைடாக தான் இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அதாவது ஹைடு மீன்ஸ் அவங்க ஒளிஞ்சில்ல, நாம் தமிழரில் பெரும் பேர் பேசும் பொருளாக இருக்கிறவங்க கொஞ்ச நாள் பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. எந்த ஊடகத்துக்கும் நேர்காணல் கொடுக்கல, எந்த ஒரு சூழலையுமே அவங்க வந்து போராட்டத்தை முன்வைக்கல.
ம்.
நாம் தமிழர் அப்படிங்கிற அவங்களோட பேர் அடையாளப்படுத்தாமல் அமைதியாக ஒரு பக்கம் இருந்தாங்க. இரண்டாவது ஆடியோ காளியம்மாள் குறித்து வரக்கூடிய இரண்டாவது ஒரு ஆடியோ, அந்த கட்சிக்காக அயராது உழைத்த ஒரு ஆள் அப்படின்னா கண்டிப்பாக காளியம்மாள்ன்ற பட்சத்தில் அவங்களோட கண்டனத்தையோ இல்லைனா இப்படி ஒரு விஷயம் நடந்தது, ஆமாம் அண்ணன் என்கிட்ட இப்படி பேசினாரு, ஏன்னா அந்த பிசுறுங்கிற மேட்டர் கூட வேற ஒரு ஆள்கிட்ட பேசினது.
ம். ஓகே. ஓகே.
ஆனால் இப்போ வந்திருக்க ஆடியோ டேரெக்டாக காளியம்மாள் கிட்டே பேசினேன்.
ம்.
அப்போ காளியம்மாள்கிட்ட ஆமாம் எனக்கும் அண்ணனுக்குமான கான்வர்சேஷன் இப்படி இருந்தது, அந்த ஆடியோ தான்றதை ஓப்பன் அப் பண்ணியிருக்கணும் அவங்க. ஆனால் அவங்க ஒரு பக்கம் பண்ணலை. இதுவே கட்சிக்குள்ள பெரிய குழப்பம் இருக்குது. இன்னொரு பக்கம் சீமான் தரப்புல வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போ வந்து அதை ஏஐ வாய்ஸ்ன்னு சொல்லலாம், அது எப்படி வேணால் நம்ம வந்து ஒரு பக்கம் அது எப்படி வேணால் உருட்டலாம், அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்தாலுமே சீமான் இதுக்கு அமைதி கேட்கணும்.
ஃபேக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க, எதை வேணாலும் சொல்லலாம்.
ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டாரு, எங்கள் அண்ணன் தம்பி உறவுக்குள்ள நாங்கள் பிசுறுன்னு பேசுவோம் உசுருன்னு பேசுவோம் அப்படின்னு அன்னைக்கே சொன்னார்.
ம்.
இதையும் அவர் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த கட்சியில இருந்து நாம் தமிழர்ல இருந்தே சீமானை தாண்டி வளரக்கூடிய நிறைய நபர்களை நம்ம பார்ப்போம்.
ம்.
அப்போ அது மாதிரியான நபர்களை ஒரு வளர விடாமல் தடுக்கிறதுக்கான ஒரு முடிவை அதை எடுக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இப்போ வந்திருக்குல்ல.
கரெக்ட். ஏன்னா அரசியல்ல என்ன எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதா ஒரு மெயினான விஷயம்.
ம்.
இதுல எனக்கு ஒன்று வந்து ஜெயக்குமார் சார் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாருங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டு.
சரி.
அதில் அவர் பேசிட்டே இருப்பார், பக்கத்துல இருந்து ஒரு காக்கா கத்திட்டே இருக்கும்.
ம்.
அப்போ அவர் திரும்பி அந்த காக்காட்ட, அட இருப்பா நான் பேசி முடிச்ச வரை நீ பேசு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார்.
<laughs> ம்.
ஸோ அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் தான் நடக்கும்.
ம். <laughs>
ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நடந்தாலும் எங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் வார வாரம் ஏதோ ஒரு எபிசோடை நாங்கள் கொடுத்துட்றோம்.
இப்போ அதுலேயே நாம் தமிழர்லேயே ஒரு பரபரப்பாக ஒரு கண்டென்ட் இருக்குல்ல. என்ன அப்படின்னா, அந்த கட்சியில இருந்து முன்னோடியாக நிறைய நல்ல விஷயங்களை சொல்கிறவங்க தொடர்ந்து விலகுற மாதிரியான ஒரு விஷயம்.
என்னாச்சு? ம்.
நம்ம பத்திரிகையாளர் ஐயநாதன் ஐயாவில் ஆரம்பித்து இப்போ கடைசியாக ஏகலைவன் வரைக்கும் நிறைய பேர் அந்த கட்சியிலேருந்து விலகல்ன்ற ஒரு படலம் இருக்குல்ல.
ம்.
அவங்க ஒரு நிறைய பேர் அந்த கட்சியிலேருந்து வெளியில் வந்து இல்லை இவங்கெல்லாம் வந்து எங்களை இப்படி கார்னர் பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றப்போ அதை நம்ம யாருமே நம்பலை. ஆனால் இப்போ ஏகலைவன் மாதிரி ஐயநாதன் மாதிரியான ஆட்கள்லாம் வெளியில் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறப்போ ஒருவேளை உண்மையாக நாம் தமிழர் இப்படி தான் செயல்படுதாங்கிற ஒரு சந்தேகத்தை நமக்கு உறுதில்லை.
சந்தேகமும்
ஸோ இப்போ அவரோட விலகலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. ஆக்சுவலி வந்துட்டு அவர் வந்து அவரோட ட்விட்டை பொறுத்த வரைக்கும் அவர் பகிரங்கமாக எந்த விஷயத்தையும் சொல்லலை.
ம் ம்.
தமிழ் தேசியம் பேசுவேன், மக்களுக்காக போராடுவேன், ஆனா நாம் தமிழருக்கு ஆதரவா நான் பேச மாட்டேன். பட் ஆனா அந்த கட்சியினுடைய தோழர்களை பார்த்தா கை குலுக்கி கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
ஸோ இதுல இருந்து என்னன்னா ஒரு நட்பு ரீதியான அந்த சூழல் இருக்கும், ஆனா டைரக்டா அந்த ஆதரவு அப்படின்றது இனிமே இருக்காது அப்படின்னா. பட் அதற்கு வந்து அவரோட பர்சனலா ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை அதை ஷேர் பண்ணல. ஓவராலா பார்க்கும்போது இப்படி ஒவ்வொரு நிர்வாகிகளா அந்த கட்சியிலேருந்து வெளில வருது, அந்த கட்சியினுடைய ஒரு பலவீனமாக தான் பார்க்கப்படுது. ஆனா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தலுக்கு ஆல்மோஸ்ட். ஏன்னா தேர்தல் அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரச்சாரம் அப்படி இப்படி போயிடும். ஸோ அதனால இந்த ஒரு குறுகிய காலத்துல இப்படி அடுத்தடுத்து ஒரு பேர் வந்தா அது மக்கள் மத்தியில தப்பா தானே போய் சேரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இதை தான் திமுகவுமே விரும்புது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த கட்சியில அதுக்கு வரவங்க நம்ம சேனல் இன்டர்வியூ கொடுக்கும்போது இதை தான் திமுக விரும்புது, மக்கள் மத்தியில நாம் தமிழருக்கு ஒரு கெட்ட பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேலைகளை தான் திமுக செய்யுது.
ம் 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 ம்
ஐடி விங்கோட வேலையே முழு நேர வேலையே சீமானை பார்க்கறது தான், உடைக்கிறது தான்.
கட்சிகளை உடைக்கிறதும் பார்க்குறதும்.
ஸோ அதற்கெல்லாம் இனிமே வந்துட்டு சீமான் சாரோ இல்லை நாம் தமிழரோ வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்காம இருந்தால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படும் அப்படிங்கிறது எங்க ரெண்டு பேரோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
எனக்கு ஓவராலாக இந்த வீடியோவில் வந்து ஃபைனலாக ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னு தோணுதுன்னா, இப்போ செந்தில் பாலாஜியோட விடுதலையில் தொடர்ந்து அதில் முதல்வரோட நிலைப்பாடு, இந்த வந்து அமைச்சரவை மாற்றம் இவ்வளோ நாள் நம்ம பேசணும்.
ம்
அது வந்து udhayanidhi யை துணை முதல்வர் ஆக்குறதுங்கிறது அவங்க திட்டம் கிடையாது.
ஓகே
நம்ம செந்தில் பாலாஜி வந்து அவருக்கு திரும்ப என்ன இலாக்கா கொடுக்குறதுங்கிறதுக்கான மாற்றம் தான் அது. அப்போ ஒருத்தவர் வந்து திருடர் ஊழல்னு சொல்லிட்டு இவங்களே கேஸ் போட்டு இவங்களே உள்ள அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே ம்
அவர் வந்து ஊழல் பண்ணாருங்கிறது அம்பலம் ஆயிடுச்சு. வெளியில் வந்ததுக்கப்புறம் அவரை தியாகின்னு சொல்கிற ஒரு அரசியல் கட்சி கீழே தான் நம்ம ஆட்சி செஞ்ச பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் ஒரு பெண்ணால் ஆட்சி செய்யப்பட்ட கட்சியிலே பெண்களுக்கு உரிமை இல்லை, அதாவது பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பக்கம் போராடுற கும்பல் தன்னோட சொந்த கட்சியை வளர்த்த நிறைய பேரை வந்து கட்சியிலேருந்து பிசுறுன்னு திட்டுறது, வெளியில் போனால் போயிட்டு வா கவலை இல்லைன்றதுங்கிற மாதிரியான கட்சி ஒரு பக்கம். ஒருத்தர் என்ன மாதிரியான சித்தாந்தத்தை எடுத்துகிட்டு உள்ளே வரப்போறாருன்னே தெரில, அவரை சுற்றி நிறையா ஊடகங்கள் ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி எங்கள் அண்ணன் வந்து லண்டனில் இருக்கிறாப்புல, எங்கள் கட்சியை அவனுமே நீங்கள் கண்டுக்கவே இல்லை.
இல்லை அவரு செந்தில் பாலாஜிக்கு வாங்க வணக்கம்னு சொல்லியிருக்காருங்க. அவரு Welcome வாமா welcome பண்ணியிருக்காரு செந்தில் பாலாஜியை.
வேமாவா? ஆமாம்
வாங்க அண்ணே வணக்கம், உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், எலெக்ஷன் வருதுல்ல, ஒரே ஒரே ஏரியா வேறு.
ஓ ஓகே கரெக்டு.
ஸோ இப்படியா வந்து தமிழக அரசியல் மேடை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு குழப்பத்திலையும் நம்ம வந்து ஒரு கருத்துக்கள் தான் எனக்கு இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்கள்.
இல்லை உடனே உனக்கு ஒரே ஒரு கேள்விதான் உங்ககிட்ட, கன்க்ளூஷனா இதுதான். நான் பத்து ரூபா கொடுத்தேன், ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொன்னேன், ஒன்று இங்க இருக்கு, இன்னொன்று எங்க?
அதான் இது.
அதான் இது. அதே தான் இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் சூழ்நிலையுமே. என்ன கேட்டாலும் அதான் இது, என்ன கேட்டாலும் அதான் இது அப்படின்ற பதில்கள் தான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்ல இருந்தும் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டில் நடக்குது. அது மாதிரி தேர்தல் வர வரைக்கும் இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போ ஏ மக்கள் கிட்ட இருக்கு. தேர்தல் கிட்ட வரும்போது தான் அடுத்தடுத்து வாக்குறுதிகள் என்ன, கூட்டணி என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வரும். பட் ஆனால் எப்பயுமே ஓட்டுக்கு மட்டும் பணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நாங்கள் ரெண்டு பேருமே இந்த வீடியோ மூலமா ஓட்டு போடுற மக்களுக்கு, குறிப்பா இளம் தலைமுறை வாக்காளர்களுக்கு கேட்டுக்கிறோம்.
ஆமாம், யாரும் ஓட்டு காசு வாங்காதீங்க. வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, வாங்கிவிட்டு நல்ல கட்சியை பார்த்து ஓட்டு போடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஓட்டு போட்டுருங்க.
ஏன்னா யாரையும் குலைக்கக்கூடாதுன்னா நம்ம சொல்லக்கூடாதுல்ல, டபால்னு அவ்வளோ பெரிய குண்டெல்லாம் தூக்கி போடக்கூடாது. நம்ம தலையில் எவ்வளோ மொய் எழுதி எவ்வளோ சம்பாதிக்கிறானுங்க, அந்த ஒரு விஷயத்தில் ஓட்டு காசு வாங்க, ஆனால் நல்ல கட்சியை பார்த்து ஓட்டு போடுங்க.
இதுதான் இந்த வீடியோவோட எங்களோட முக்கியமான தாழ்மையான அறிவுரை, கருத்து. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க.
வேண்டுகோள்.
எஸ், அதோட இந்த எபிசோட் வந்து நிறைவடையுது. இன்னைக்கு நாங்கள் நிறைய விஷயம் எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வர அடுத்தடுத்த எபிசோட்ஸில் கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம்.
ஸோ இந்த நிகழ்ச்சி குறித்து எங்களோட கருத்துக்கள் குறித்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மறு கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கருத்து பெட்டி கமெண்ட் பாக்ஸில் வந்து போட்டுருங்க.
நிச்சயமாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குளோப் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அந்த பெல்லு அந்த பெல்லை நீங்கள் எப்போ தான் சொல்கிறீங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.
நன்றி.